ஆயுத பூஜை விடுமுறை முடிந்து தென் தமிழகத்திலிருந்து செல்லும் மக்களுக்கு பயனுள்ள வகையில மேலும் சில கூடுதல் சிறப்பு ரயில்களை இயக்க போறதா தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த விவரங்கள் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. முதலாவதா வண்டி எண் 06161 Chennai Egmore to Madurai MEMU express special train 12 car MEMU பெட்டிகளோட October 4ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு 11:45க்கு சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்பி விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியா மதுரைக்கு மறுநாள் காலையில 10:15க்கு ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06162 Madurai to Chennai Egmore MEMU express special train October 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில நைட்டு 7 மணிக்கு மதுரையில இருந்து கிளம்பி மறுநாள் காலையில 6 மணிக்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. இந்த வண்டிக்கு தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர் போர்ட், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், பூதலூர், திருவெறும்பூர், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், அம்பாத்துறை, கொடைக்கானல் ரோடு, சோழவந்தான் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06014 திருநெல்வேலி டு தாம்பரம் ஒரு வழி பாதை முழுவதும் முன்பதிவில்லாத சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ரேக் தான் கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி தாம்பரம் டு செங்கோட்டைக்கு ஒரு வழி பாதை சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினா இயங்குச்சு. இந்த வண்டி வந்ததுல இருந்து தென்காசி ரயில் நிலையத்துல தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தென்காசி ராஜபாளையம் வழியாக தாம்பரத்துக்கு இயக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இந்த வண்டியை கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை வழியா திருநெல்வேலி டு தாம்பரம்க்கு இந்த வண்டி இயங்க இருக்கு. 18 ICF பெட்டிகளோட அக்டோபர் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலியிலிருந்து ஈவினிங் 4:50க்கு கிளம்பி அதிகாலையில 3 மணிக்கு தாம்பரம் ரீச் ஆகுது. இந்த வண்டிக்கு கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. ஆக அக்டோபர் 5ஆம் தேதி சென்னையை நோக்கி முழுவதும் முன்பதிவில்லாத ரயில்களாக 3 ரயில்கள் இயங்க போகுது. திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம் வழியா தாம்பரத்துக்கு இயங்குற நாகர்கோயில் டு தாம்பரம் அந்தோதயா விரைவு ரயில், அடுத்து மதுரை சென்னை எக்மோர் மெமு ஸ்பெஷல் ட்ரெயின், அடுத்து Tirunelveli to Tambaram super fast special train. இந்த 3 ரயில்கள் இயங்குறதுனால ரிசர்வேஷன் பண்ணாத மக்கள் அல்லது ரிசர்வேஷன் பண்ணி டிக்கெட் கிடைக்காத மக்கள் அந்தோதயா விரைவு ரயில் மட்டும் இல்லாம இந்த சிறப்பு ரயில்களையும் பயன்படுத்தி பயணிச்சுக்கலாம். அடுத்ததா சென்னை எக்மோர் திருநெல்வேலி எக்மோர் இடையே இயங்குற வண்டி எண் 20665 மற்றும் 20666 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு சோதனை அடிப்படையில கோவில்பட்டியில நிறுத்தம் வழங்க ரயில்வே போர்டு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஏற்கனவே நாகர்கோவில் டு எக்மோர் இடையே இயங்குற வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில நின்று செல்லுது. இப்போ திருநெல்வேலி டு எக்மோர் இடையே இயங்குற வந்தே பாரத் ரயிலுக்கும் கோவில்பட்டியில நிறுத்தம் வழங்குறது சங்கரன்கோயில், கழுகுமலை, விளாத்திகுளம், எட்டயபுரம் போன்ற கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். மேலும் நாகர்கோவில் டு எக்மோர் இடையே இயங்குற இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு விருதுநகர்ல நிறுத்தம் வழங்கணும் அப்படிங்கிறது பெரிய கோரிக்கையாகவும் மக்கள் மத்தியிலிருந்து எழுந்துட்டு இருக்கு.
அடுத்ததா கண்ணூர் திருவனந்தபுரம் சென்ட்ரல் கண்ணூர் இடையே இயங்குற வண்டி எண் 12081 மற்றும் 12082 ஜான் சதாப்தி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு சங்கனச்சேரியில சோதனை அடிப்படையில் நிறுத்தம் வழங்கவும் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு ஒப்புதலுக்குமான தேதி அறிவிப்பு இன்னும் வெளியாகல. தீபாவளிக்கு முன்னதாகவே இந்த அறிவிப்புக்கான தேதி வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததா சென்னை டிவிஷன்ல இருந்து தாம்பரம் காட்டாங்குளத்தூர் தாம்பரம் இடையே அக்டோபர் 6ஆம் தேதியில இமு ட்ரெயின் இயக்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்சு தென் தமிழகத்திலிருந்து மீண்டும் சென்னைக்கு பேருந்துல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வர்ற பயணிகள் தாம்பரம் வர்றதுக்கு பயன்படக்கூடிய வகையில இந்த வண்டி இயங்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. பேருந்துல பயணிச்சு சென்னை வரக்கூடிய மக்கள் பொத்தேரி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தா இந்த வண்டி காட்டாங்குளத்தூர்ல இருந்து பொத்தேரி, கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், வண்டலூர், பெருங்குளத்தூர் வழியா தாம்பரம்க்கு வந்து சேருது. இது ரொம்ப யூஸ்ஃபுல். அதனால இந்த வண்டியில ஏறி ஈஸியா தாம்பரம் வந்துடலாம். இந்த வண்டி அக்டோபர் 6ஆம் தேதி காட்டாங்குளத்தூர்ல இருந்து தாம்பரத்துக்கு மொத்தமா 5 ட்ரிப்பா இயங்க இருக்கு. அதிகாலையில 4 மணிக்கு காட்டாங்குளத்தூர்ல இருந்து கிளம்பி தாம்பரத்துக்கு 4:40க்கு ஒரு ட்ரிப்பாவும், அடுத்ததா காட்டாங்குளத்தூர்ல இருந்து 4:30க்கு கிளம்பி 5:10க்கு தாம்பரம்க்கு ரீச் ஆகுற மாதிரி ரெண்டாவது ட்ரிப்பாவும், அடுத்ததா காட்டாங்குளத்தூர்ல இருந்து 5 மணிக்கு கிளம்பி 5:40க்கு தாம்பரம் ரீச் ஆகுற மாதிரி மூணாவது ட்ரிப்பாவும், அடுத்ததா 5:35க்கு காட்டாங்குளத்தூர்ல இருந்து கிளம்பி 6:15க்கு தாம்பரம் ரீச் ஆகுற மாதிரி நாலாவது ட்ரிப்பாவும், அடுத்ததா 6:25க்கு காட்டாங்குளத்தூர்ல இருந்து கிளம்பி 7க்கு தாம்பரம் ரீச் ஆகுற மாதிரி அஞ்சாவது ட்ரிப்பாவும் இந்த இமு ஸ்பெஷல் ட்ரெயின் இயங்க இருக்கு. அதனால கூட்டத்துல மக்கள் ரொம்ப சிரமப்படாம இந்த இமு ஸ்பெஷல் ட்ரெயினை பயன்படுத்தி தாம்பரம்க்கு ஈஸியா வந்துடலாம். மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.